ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க என்ன வாங்கியிருக்கேன். தூக்கிலாத பாரத்தோட மீன் வாங்கியிருக்கேன். எனக்கு தூக்கிலாத ஜூட்டத்துக்கு பார்த்தீங்களா? இது ஏன் வாங்கியிருக்கேன்னு தெரியுமா? இவ்வளோ மீனும் என்னத்துக்கடியம்மா நீ வாங்கியிருக்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாசி கருவாடு செய்ய போகிறேன், நானே செய்ய போகிறேன் நண்பர்களே. ஏற்கனவே செஞ்சு நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் செய்ய போகிறேன், அதுக்காக தான் வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா, சூர மீன் ஒரு கிலோ 800 ரூபா மாலு கடையில். நான் நல்ல லாபம். அங்கே போனால் மலிவாக வாங்கலாம் மாலு கடை பேலிய கடையில். அதுக்கப்புறம் இதை பார்ப்போம் வாங்க என்னண்டு. இது பாருங்க, கணவாய் 12 கிலோ கனவா வாங்கியிருக்கேன் நண்பர்களே. இங்கே காட்டுங்க தம்பி, பார்த்தீங்களா? 12 கிலோ கணவாயம் என்ன செய்ய போகிறோன்னு தானே நினைக்கிறீங்க. நான் வந்து கனவா கருவாடு போட போகிறேன் நண்பர்களே. கனவா கருவாடு சரியான நெருப்பு விலையாக இருக்குது நண்பர்களே. அதுங்க பார்த்தீங்கன்னா இந்த கனவாயெல்லாம் செய்யணும் கனவா கருவாடு. அதால் பார்த்தீங்கன்னா நானே என் கையால் ஒரு செஞ்சு பார்க்க போகிறேன் கனவா கருவாடு. அப்படி ஏன் தான் இது இவ்வளோ விலை விற்கிது? ஆனால் உண்மைக்கும் கனவா ஒரு கிலோன்னு ஒரு கிலோவில் கருவாடு போடுறேன்னு சொன்னால் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோ கனவா கிட்ட வேணும். ஆனால் அது ஆக்களுக்கு விளங்காதான்னு சொல்லிக்க என்ன செய்கிறது? ஓகே, இந்த முறை நான் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸை போடுறேன், சரியா? இப்போ கனவா வாங்கியிருக்கேன் 12 கிலோ கனவா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சூர மீன். இதை எத்தனை கிலோ வாங்கியிருக்கேன்?
6.5 கிலோ.
6.5 கிலோ வாங்கியிருக்கேன் நண்பர்களே. இப்போ மழை குணமாக வேறு இருக்காதான் யோசிச்சு கொண்டிருக்கேன். நான் மழை பெஞ்சாலும் நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டேன்டா அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ நான் க்ளீன் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன், சரியா? ஓகே, நான் கருவாடை போட்டுட்டு எப்படி வருதுன்னு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போயிட்டுடா.